ஒருத்தி காது காதுனா வேது வேதுண்டு எங்கள் அக்கா போனை போட்டு பழனி கோயிலுக்கு போறையில பழனி கோயிலுக்கு மேலேயே டப்பா 20 ரூபாய்க்கும் பஞ்சாமிர்த டப்பா விற்கிறாங்க, வாங்கிக்கேன்னு சொல்ல, ஏன் காதில் என்ன அடிச்சு பழனி கோயிலுக்கு கீழே 20 ரூபா டப்பா விற்கிறாங்க, வாங்கிக்கிட்டு வான்னு சொல்லி எனக்கு காது கேட்க ஓடோடி போய் நான் ஒரு 7 8 டப்பா 20 ரூபான்னு சொல்லி பிறக்க என்னத்த பஞ்சாமிர்த டப்பாவை பிறக்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தா என்ன ஆகும்னா, பஞ்சாமிர்த டப்பா உள்ள என்னாண்டுன்னா உப்பி போய் கெட்டு போச்சுங்க. பஞ்சாமிர்த டப்பா மேலே வாங்கி கோயிலுக்கு மேலே வாங்கினது சூப்பராக இருந்துச்சுங்க பாருங்க. டப்பாவில் ஒன்றும் இல்லாமல் இது கழுவலை, கழுவ கூட வேணாம், அந்த அளவுக்கு நக்கி எடுத்துக்கிட்டாங்க. பஞ்சாமிர்த டப்பா பழனி கோயிலுக்கு மேலே வந்து அம்புட்டு தித்திப்பாக இனிப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக. கீழே வாங்கினது என்னத்தை போட்டு வாழைப்பழத்தை கீழே பழத்தை அதிகமாக போட்டாங்களோ என்னமோ, அப்படியே புஷ்ஷுன்னு புப்பிக்கிட்டு வந்துருச்சு. அத்தாடியோ, காசு ஒரு பக்கம் போனாலும் கூட நாலு பேர்த்துக்கு கொடுத்தமே, துண்ணு இருந்தால் வயிற்றுக்குள்ளே போய் என்னங்க ஆயிருக்கும் அப்படின்னுட்டு இதைத்தான் கவனமாக இருந்து மேலே கோயிலுக்கு மேலே வாங்குங்க பஞ்சாமிர்த டப்பாவை.